அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர். இந்த திருச்செந்தூரில் அவ்வப்போது ஏதாவது ஒரு விஷயம் பரபரப்பை ஏற்படுத்திகிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதில் குறிப்பாக கடலில் நடக்கக்கூடிய அதிசயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தற்போது கடல் வந்து உள்வாங்கக்கூடிய நிகழ்வு அப்படிங்கிறது நம்ம அடிக்கடி நம்ம பார்த்துட்டே தான் இருக்கிறோம். இருந்தாலும் அந்த கடல் உள்வாங்கக்கூடிய நிகழ்வு ஒரு சில குறிப்பிட்ட நாட்களில் மட்டும்தான் நடக்கும். ஆனால் இப்போ இந்த இரண்டு நாட்களாக கடல் உள்வாங்கக்கூடியதும் கடல் சீறி பாயக்கூடிய நிலையும், கடல் அதாவது கடலிலிருந்து வரக்கூடிய நீரானது வெளியில் இருக்கக்கூடிய அந்த கடைகளுக்குள்ளே பூதும் அளவிற்கு இப்போ அந்த கடல் நீரானது வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறதும் ரொம்பவே பரபரப்பை ஏற்படுத்திட்டு இருக்கு. இந்த தமிழ் புத்தாண்டு நேரத்தில் நடந்த இந்த ஒரு அதிசயமானது மேலும் பேசப்பட்டு வருது. அதை பற்றியெல்லாம் என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் முருகப்பெருமானுடைய அறுபடை வீடு கோவில்களுக்கும் போயிருக்கீங்களா? அதில் குறிப்பாக திருச்செந்தூருக்கு சமீபத்தில் போயிட்டு வந்தேன் அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு திருச்செந்தூர் சுப்பிரமணியருக்கு அரோகரா என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது, அதை நீங்கள் சரியான முறையில் அந்த பிரச்சனைகளில் இருந்து வெளிப்படணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அந்த பிரச்சனைகள் எல்லாமே தீர்த்து நானும் நிம்மதியான வாழ்க்கைக்கு போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். திருச்செந்தூர் கடலில் பக்தர்களுடைய கூட்டம் எப்போதுமே அலைமோதிட்டு தான் இருக்குங்க. சாதாரணமாகவே திருச்செந்தூரில் சஷ்டி ஆகட்டும் அல்லது நாம் இந்த மாதிரி விரதம் இருக்கக்கூடிய நாட்களில் நிறைய பக்தர்கள் வரக்கூடியதை நம்ம பார்த்துட்டு தான் இருப்போம். அதை சாதாரணமாக செவ்வாய்க்கிழமை நாட்கள்லையும் அமாவாசை, பௌர்ணமி இந்த நாட்களில் நிறைய பக்தர்கள் வருவாங்க. அதிலும் பௌர்ணமி நாளைக்கெல்லாம் பக்தர்கள் அந்த கடற்கரையில் முழு இரவும் தங்கி இருந்து அந்த நிலவின் ஒளியில் இருந்துட்டு முருகப்பெருமான தரிசனம் செய்துட்டு போவாங்க. அதுவெல்லாம் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னும் கண்டிப்பாக முருகப்பெருமான் அந்த அருளை நமக்கு கொடுப்பார் அப்படிங்கிறதால இந்த பௌர்ணமி மற்றும் அவ அமாவாசை நாட்களில் ஏராளமான பக்தர்கள் வந்து வழிபாடு செய்வாங்க. அதில் குறிப்பிட்டு இந்த நாளில் அந்த கடலானது உள்வாங்கக்கூடிய நிகழ்வு நடக்கக்கூடியது தான். நிறைய முறை நாம் இப்போது பார்த்துட்டு தான் இருக்கிறோம். அந்த நீரானது உள்வாங்கி அந்த கடலில் இருக்கக்கூடிய பாறைகள் எல்லாம் பாசி படர்ந்து பச்சை நிறமாக காட்சி கொடுக்கக்கூடிய காட்சியையும் அந்த இடத்துல பக்தர்கள் நின்று புகைப்படம் எடுக்கக்கூடிய காட்சியும் நம்ம நிறைய பார்த்துருக்கோம். இப்படி இந்த கடலினுடைய நீரானது உள்வாங்குவதை பார்த்து உள்வாங்குவதன் காரணமாக அந்த கடலில் இருக்கக்கூடிய சிலைகள், அதிலும் பழங்காலத்து சிலைகள், கல்வெட்டு இவையெல்லாம் வெளியில் வர்றது நம்ம இப்போது சமீப காலங்களில் அதிகமாக பார்க்குறோம் அப்படின்னு சொல்லலாம். சமீபத்தில் கூட ஒரு வித்தியாசமான சிலைகளோ, முருகனுடைய சிலையோ, இது மாதிரி கல்வெட்டுக்களோ இது மாதிரி நிறைய வெளியில் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பரபரப்பானது. அந்த வகையில் இந்த கடலில் ஏதோ ஒரு விஷயம் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. அந்த நிலையில் கடந்த பன்னிரெண்டாம் தேதி முழுவதுமே பௌர்ணமி இருந்து வந்த நிலையில் அன்றைய தினத்தில் இருந்தே கடல் நீர் உள்வாங்கி இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் புத்தாண்டான பதினான்காம் தேதி, இந்த புத்தாண்டு அன்னைக்கு மீண்டும் திருச்செந்தூர் கோவில் கடற்கரை பகுதியில் கடல் நீரானது சுமார் அறுபது அடி தூரம் உள்வாங்கியது அப்படின்னும், இதனால் பாசி படர்ந்த பாறைகள் வெளியே தெரிந்தது எனவும் சொல்லப்பட்டது. இப்படிப்பட்ட சூழல்ல ஆச்சரியமான சம்பவமும் நடந்தது. அது என்ன அப்படின்னு பார்க்கலாம். இதே போல் குறிப்பாக இந்த பாசி படர்ந்த பாறைகள் பார்க்கிறோம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு ஒரே நாளில் ரெண்டு நிகழ்வு நடந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது மதியம் நேரத்தில் அந்த நீரானது சீறி பாய்ந்து வெளியில் வந்து க கடைகள் வைத்திருக்கக்கூடிய இடத்துல கடை கடைகளுக்குள்ளே நீர் புகுந்தது அப்படின்னு சொல்லும் அளவிற்கு சீறி பாய்ந்திருக்கு. இதே வேளையில் இரவு நேரத்தில் கடல் நீரானது உள்வாங்கி அதில் நூறு அடி உள்வாங்கியது எனவும் அறுபது அடி உள்வாங்கியது எனவும் சொல்லப்படுது. அப்படி நீரானது உள்வாங்கிய நிகழ்வையும் பார்த்திருக்காங்க பக்தர்கள். இப்படி வித்தியாசமான நிகழ்வுகள் தற்போது இந்த திருச்செந்தூர் கடற்கரையில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இதை பார்த்து பக்தர்கள் ரொம்பவே ஆச்சரியப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இதே போல் ஒரு நபருக்கு ஆபத்து வந்து மீண்டும் விலகியது, முருகப்பெருமான் அவரை காப்பாற்றி கொடுத்தார் அப்படின்னு சொல்லக்கூடிய தருணமும் நடந்திருக்குங்க. அந்த தருணத்தில் பக்தர்கள் விண்ணை முட்டும் அளவிற்கு முருகா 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 என கோஷம் எழுப்பி வழிபாடு செய்திருக்காங்க. அந்த நிகழ்வு என்ன அப்படின்னு பார்க்க போனீங்கன்னா, இந்த இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் சுப்பிரமணியர் கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இருக்கக்கூடிய படை வீட்டிலேயே இந்த படை வீடு தான் தனி சிறப்பு. ஏன் அப்படின்னா மற்ற படை வீடுகள் எல்லாம் குன்றின் மீது அமைந்த கோவில்களாகவும் மலை கோவில்களாகவும் இருக்கும். ஆனால் இந்த திருச்செந்தூர் இரண்டாம் படை வீடு மட்டும் தனி சிறப்போடு தனியாக கடலை கடலின் அருகே முருகப்பெருமான் கடலை பார்த்தவாறு இங்கு எழுந்தருளி இருக்கிறார் அப்படின்னு சொல்லக்கூடியது இருக்குது. இந்த நிகழ்வுகள் அப்படின்னு பா இந்த நேரத்தில் பக்தர்களுடைய கூட்டம் எப்போதுமே இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதில் குறிப்பிட்டு ஒரு முக்கியமான விசேஷ நாட்களில் இன்னும் நிறைய பக்தர்கள் வருவாங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த நேரத்தில் கோவிலுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு கோவிலுக்கு வந்த பக்தர்கள் பக்தரில் ஒருவர் புனித நீராடிட்டு நீராடிய பிறகு முருகனை வ வழிபட்டு வந்திருக்காரு. அந்த வகையில் நேற்றைய தினம், அதாவது புத்தாண்டு தினத்தில் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலுக்கு அதிகாலையில் இருந்தே பக்தர்கள் அதிகமாக குவிய தொடங்கி இருக்காங்க. தமிழகம் மட்டும் இல்லாமல் பிற மாநிலங்கள், வெளி மாநிலங்களில் இருந்தும் ஏராளமான பக்தர்கள் வர்றதை நம்மளால் பார்க்க முடிந்தது. வந்து சுவாமி தரிசனம் செய்திருக்காங்க. இதனிடையே பௌர்ணமி நாளை முன்னிட்டு திருச்செந்தூர் கடலானது அதிக அளவில் கடல் சீற்றத்தோடு காணப்பட்டு வந்த நிலையில் வழக்கமான பௌர்ணமி நாளில் கடலில் சீற்றங்கள் இருக்கும். இருந்தாலும் இதற்கு முன்பு எந்த பௌர்ணமி நாளிலும் இல்லாத அளவுக்கு இந்த முறை கடலினுடைய அலைகள் ரொம்பவே ஆக்ரோஷமாக எழும்பியது அப்படின்னு சொல்லப்படுது. அந்த வகையில் கடலில் இருந்து நூறு மீட்டர் தூரம் வரை நீரானது வேகமாக கடல் அலைகளோடு வெளியே தள்ளியிருக்கு. திடீரென கடல் அலைகள் கொந்தளித்து கொண்டு கரையை தாண்டி வந்ததால பக்தர்கள் அதிர்ச்சியும் கலக்கமும் அடைந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். அதிகப்படியான கடல் நீர் கரையை தாண்டி வேகமாக வெளிப்பட்டதால கட கடற்கரையோரமாக வியாபாரம் செய்யக்கூடிய வியாபார கடைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடல் நீர் புகுந்தது அப்படின்னு சொல்லக்கூடியது ரொம்பவே பரபரப்பாக இருந்தது. இதே போல் இந்த கடல் சீற்றத்திற்கு மத்தியிலும் பக்தர்கள் வழக்கம் போல கடலில் புனித நீராடி உற்சாகத்தோடு சாமியை வணங்கிட்டு வந்திருக்காங்க. இப்படிப்பட்ட பரபரப்பான சூழல்ல மற்றும் ஒரு பரபரப்பு சம்பவம் திருச்செந்தூர் கடலில் நடந்திருக்கு. இந்த புத்தாண்டு நாளில் பல பக்தர்கள் கடலில் நீராடி இருந்தாலும் பக்தர் ஒருவர் கடல்ல நீராடி இருக்காரு. அப்போது அந்த பக்தர் சுவாமி தரிசனத்துக்கு பிறகு கடலில் நீராட வந்தவர் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பக்தர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திடீரென கடல்ல மூழ்கிட்டாரு. அதை பார்த்து அவருடைய உறவினர்கள், சக பக்தர்கள் எல்லாரும் அலறி கூச்சலிட்டிருக்காங்க. மேலும் அந்த பக்தரை காப்பாற்ற ரொம்பவே சிரமப்பட்டிருக்காங்க. அரை மணி நேரத்துக்கு மேலாக அந்த கடலில் தேடியும் அவரை கண்டுபிடிக்க முடியல. பிறகு கோவில் கடற்கரை பாதுகாப்பு பணியாளர்கள் மூலமாகவும் தேடி கண்டுபிடிக்கப்பட்டார் அந்த பக்தர். அதிகமாக நீரை குடித்த நிலையில் அந்த பக்தர் மூச்சின்றி மீட்கப்பட்டிருக்காரு. கடல்ல இருந்து வெளியே கொண்டு வந்த கடற்கரை பாதுகாப்பு பணியாளர்கள் அவருக்கு முதலுதவி செய்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். கண் விழிக்காம இருந்திருக்காரு. நீண்ட நேரமாகியும் கண் விழிக்காததால அவர் வந்து இறந்துட்டாரோ அப்படின்னு சொல்லி அவரை வந்து இங்கிருந்து அப்புறப்படுத்தியிருக்காங்க. அந்த நேரத்துல திடீரென அந்த பக்தர் கண் விழித்து எழுந்து பார்த்திருக்காரு. அங்கிருந்த பக்தர்கள் பக்தி பெருக்கால முருகா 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 என்று உணர்ச்சி பெருக்கில் பிறகு கோஷமிட்டிருக்காங்க. அதிக அளவு நீரை குடித்ததால அவருக்கு மயக்க நிலை ஏற்பட்டிருக்கிறது எனவும், மேலும் இந்த கோவிலில் இங்கு இருக்கக்கூடிய இந்த திருச்செந்தூர் ம மருத்துவமனைக்கு பக்க பக்கத்தில் இருக்கக்கூடிய மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பப்பட்டு தற்போது இயல்பு நிலையை அடைந்திருக்கிறார் அப்படின்னும் சொல்லப்படுது. மேலும் அதே நேரத்தில் முதலுதவி சிகிச்சை அளித்த கடற்கரை பாதுகாப்பு பணியாளர்களுக்கு பக்தர்கள் தெரிவித்த ஒரு விஷயம், முருகனுடைய அருளாலில் இந்த இந்த ஒரு அதிசயம் நடந்திருக்கு அப்படின்னும் உறவினர்கள் கண்ணீர் பெருக்கோடு மனமுருகி சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு ஒரு உயிரை மீட்டு கொடுத்த ஒரு சம்பவம் இந்த நேரத்தில் நடந்திருக்கு அப்படின்னா அது எவ்வளவு பெரிய விஷயம். நீங்களும் இது போன்ற தகவல்கள்லாம் பார்த்துட்ருக்கீங்க, உங்களுக்கும் இது போன்ற தகவல்கள்லாம் தெரியும். நீங்கள் இந்த மாதிரி கடற்கரைக்கு போனப்போ இப்படி ஒரு அதிசயம் நடந்துச்சு அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. என்ன நண்பர்களே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.